இப்போ என்னங்க யோசனை?
ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.
மனசு சரியில்லை.
என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. லண்டனில் ரோடு ஆக்சஸ் பண்ணதுக்கு இப்போ தான் பெனால்ட்டி ஃபீ கட்டி முடிச்சிருக்கோம், 80 80 அது. அதுக்கப்புறம் கார் கண்ணாடி உடச்சிட்டாங்க.
முடியலடா.
அதுக்கு 585 பவுண்டு நான் கட்டியிருக்கேன் இப்போது. ஓகே, அது இப்போ தான் இன்றைக்கி தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 நாளைக்கு முன்னால் டோர் வந்து உள் பக்கமாக தாப்பால் விழுந்துருச்சு தெரியுமா? அது உங்கள் அம்மா வந்து கதவை சாத்தும் போது காற்றுல உள் பக்கமாக தாப்பால் விழுந்துருச்சு. ஸோ திறக்க முடியலன்னு சொல்லி லாக் ஸ்மித்தை கூப்பிட்டோம். அதுக்கு அவன் லாக்கை உடைக்கிறதுக்கு ஒரு காசு, லாக்கை ஃபிக்ஸ் பண்ணணும்னு எல்லாம் சேர்த்து அதுக்கு ஒரு 250 பவுண்டு.
சலிப்பா இருக்குது நண்பா.
மாதம் 600, 700, 800, 900, 1000 பவுண்டுக்கு பக்கம் இந்த செலவு மாத்திரமே. இது போக நீ எல்லாம் மிச்ச செலவெல்லாம் இனிமேல் தான் வரப்போகுது. என்ன பண்ண போகிறோம்னு ஒன்றும் புரியல.
தேடி அலைகிறாய்.